அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் குர்ஆனின் இருபத்தி நான்காவது சூரா சூரத்து நூர் அதனுடைய இருபத்தி ஆறாம் வசனத்தை பார்ப்போம். இதன் பிரகாரம் அல்லாஹ் கூறுவது என்னவென்றால், கெட்ட ஆண்கள் கெட்ட பெண்களுக்கும், கெட்ட பெண்கள் கெட்ட ஆண்களுக்கும் தகுதியானோர், நல்ல ஆண்கள் நல்ல பெண்களுக்கும், நல்ல பெண்கள் நல்ல ஆண்களுக்கும் தகுதியானோர். இதை தொடர்பாக ஒரு ஹதீஸும் உள்ளது. அது புகாரி ஐயாயிரத்தி தொண்ணூறு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான்கு நோக்கத்திற்காக ஒரு பெண் மண முடிக்கப்படுகிறாள். முதலாவது அவளது செல்வத்திற்காக, ஒரு பெண்ணுடைய செல்வத்திற்காக கல்யாணம் செய்யப்படுகிறது. ரெண்டாவது அவ குடும்ப பரம்பரை இல்லையா, பாரம்பரியம், அதற்காக ரெண்டாவது அது. மூன்றாவது அவளுடைய அழகிற்காக. நான்காவது அவளது மார்க்க நல்லொழுக்கத்திற்காக. ஆகவே இப்போதான் நாலாவது நாலாவது தகுதியுள்ள பெண்மணியை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்கிறாங்கன்னா, மார்க்க நல்லொழுக்க பெண்ணை மணந்து நீ வெற்றி பெற்றுக்கொள். அப்போது நாலு விஷயங்கள் இருந்தாலும் ஒரு விஷயத்திற்காக தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும். அந்த விஷயம் மார்க்க நல்லொழுக்கம் யாரிடத்தில் உள்ளதோ அந்த பெண்ணை தான் நீங்கள் மணமுடிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸினை நாம் அமல் செய்வோம், ஷேர் செய்வோம், அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.